கொதிக்கிற தண்ணியில் இதை மட்டும் ஊற்றி பாருங்கள். சிங்க் அடப்புக்கு பாய் பாய் சொல்லுங்கள்.
வீடு கூட்டுற தொடப்பத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு பாருங்களேன்.
இப்படி இருந்த பாத்ரூம் மக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்களேன். இந்த டிப்பை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கை வலிக்கு தேய்க்க வேண்டாம்.
அட, இவ்வளோ நாள் இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியாமல் போச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சிம்பிளான டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen.
First day பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு துணிக்கு மாட்டுற கிளிப்பை நான் எடுத்துக்கிறேன். இதோட 2 ஸ்பூனையும் எடுத்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு அட்டாச் பண்ணிக்கலாம். இப்படி அட்டாச் பண்ணுறனால இது வந்து நம்ம ஒரு அப்பள இடுக்கியாக கூட யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ட்ரிக்கு தான், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம அப்பள இடுக்கியாவோ இல்லை நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் திருப்பி போடுறதுக்கு, இப்போ மீனோ ஏதோ நம்ம வந்து வேக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம திருப்பி போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு நம்ம கிளிப்பில் வந்து இதை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிளான டிப்ஸாக இருக்குங்க. அதை ஒரு 2 செகண்ட் நம்ம யோசித்தோம் அப்படின்னா நம்மளோட பணத்தை நிறையவே மிச்சம் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே போய் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த ட்ரிக் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நோட் புக்கிலலாம் வந்து நம்மளுக்கு ரவுண்ட் போடுறதுக்கு ஏதாச்சும் வளையல் தேடிட்டு இருப்போம். இல்லை பிள்ளைங்களுமே வந்து ரொம்பவே சிரமப்படுவாங்க. ரவுண்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வர்றதுக்கு ஏதாச்சும் நம்ம ஒரு ப்ராடக்டாக தேடிட்டு இருப்போம். இதுக்கு ஒரு சிம்பிளான ஊக்கு இருந்தாவே போதுங்க. இந்த ஊக்கில் சின்ன ஒரு பாட்டில் வந்து நம்ம ஒரு பேனாவோ பென்சிலோ வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இன்னொரு பாட்டில் வச்சு பேனா வச்சு நம்ம ரவுண்ட் பண்ணோம் அப்படின்னா சர்க்கிள் வந்து சூப்பராக வருங்க. இப்போல்லாம் பிள்ளைங்களுக்கு நிறையவே ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து வீட்டிலேயே கொடுக்குறாங்க இல்லையா? இந்த மாதிரி ட்ரிக்கை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ரொம்ப சூப்பரான சிம்பிளான ட்ரிக்கு. குழந்தைங்களுக்கு உடனே சொல்லிக் கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் சர்க்கிள் போடுறதுக்கு வளையலோ எந்த ஒரு ப்ராடக்ட்டையுமே தேடாதீங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மரக்கரண்டியெல்லாம் மழை நேரத்துக்கு ரொம்பவே பூசணம் பூத்துன மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே வந்து இந்த மாதிரி ஆயிரும், பூத்து பூத்து போய் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய குக்கிங் ஆயில் இருக்கும் இல்லையா, இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து கரண்டி 2 கரண்டிலையுமே வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். நீங்கள் எத்தனை மரக்கரண்டியாக இருந்தாலுமே சரி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே பூத்து போகாமல் இருக்கும். ஸோ நம்ம மழை நேரத்துலையோ வெயில் நேரத்துலையோ மரக்கரண்டிகளை வந்து இந்த மாதிரி மெயின்டைன்ஸ் பண்ணால் தான் லைஃப் நல்லா கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இதில் வச்சு சூடு காட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு இந்த மாதிரி பூசணம் பூக்காமல் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக நம்மளுக்கு மெயின்டைன் ஆகும். லைஃபும் ரொம்பவே கொடுக்கும். உங்களோட மரக்கரண்டிகள்லாம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே போய் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நான் ஷேர் பண்ணக்கூடிய டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸை ஷேர் பண்ணி பார்த்துட்டு என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எண்ணெய் தடவுன கரண்டியை வந்து முன்னும் பின்னும் 2 கரண்டியுமே வந்து நல்லா காமிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நான் காமிக்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே காமிச்சு எடுத்துக்கோங்க. கரண்டி வந்து லைட்டாக ஹீட் ஆகணும், அந்த மாதிரி காமிச்சு எடுத்துக்கோங்க.
அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சிங்க் ஏரியாவில் வந்து நம்ம பாத்திரம் கழுவிட்டு இருக்கையிலலாம் இந்த மாதிரி வந்து தண்ணி அடைச்சிக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருப்போம். ஸோ இதுக்கு ஒரு சிம்பிளான டிப்பு தான். இந்த மாதிரி ஒரு டம்ளரோ இல்லை குட்டி செம்போ வந்து எடுத்துக்கோங்க. இந்த செம்பை வந்து நம்ம தண்ணி போகக்கூடிய இடத்துல இந்த மாதிரி வச்சு பம்ப் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம எதுவுமே வைக்காததுனால நம்மளுக்கு தண்ணியே எதுவுமே உள்ளே போகாமல் அந்த காற்று போய் டக்குன்னு நம்மளுக்கு வந்து தண்ணி போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் உடனே போய் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு தரும். ஸோ நம்மளுக்கு பாத்திரம் அதிகமாக தேய்ச்சிட்டு இருக்கையில் இந்த மாதிரி தண்ணி வந்து நிறையா நின்று போயிடும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சிங்கில் இந்த கருவேப்பிலை தோல், வெங்காயத்தோல் இதெல்லாம் வந்து விழுகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். பக்கத்துலேயே ஒரு டஸ்ட்பின் பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து இதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே அதில் போட்டுட்டோம் அப்படின்னோம்னா அதிகப்படியான குப்பை இதில் சேராது. ஸோ அடைப்பும் ஏற்படாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரச்சனை எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, மழை நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து துணியெல்லாம் உள்ள வீட்டுக்குள்ளே காய போட்டு கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஸ்மெல் ஈர ஸ்மெல்லாகவே இருக்கும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி பழைய பேனில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கம்ஃபோர்ட்டோ இல்லை நம்ம சாஃப்ட் டச்சோ ஏதோ நம்ம வாசத்துக்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து இதில் நல்லா ஊற்றி நல்லா கொதிச்சு வரட்டும். ஸோ இந்த தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க நம்ம வீடு ஃபுல்லாகவே இந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக பரவும். ஸோ ஈவினிங் டயத்தில் நம்மளுக்கு ஜன்னல்லாம் அடைச்சிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாகவே ரொம்ப வாசமாக இருக்கும். ஸோ இது ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க. ஈவினிங் டயத்துலையோ இல்லை நம்ம நைட் டயத்துலையோ நம்ம வந்து குழம்பு சூடு பண்ணையில் அந்த குழம்பு வாசம் வீடு ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அந்த ஒரு டைப்பில் தான் இந்த ட்ரிக்குமே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுமே அப்படியே வச்சுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் டக்குன்னு எடுத்து அதை ரிமூவ் பண்ணிடாதீங்க, அப்படியே வச்சுருங்க. இதில் உள்ள அந்த புகையெல்லாம் வீடு ஃபுல்லாக நம்மளுக்கு இன்னும் நறுமணத்தை கொடுக்கும், ரொம்ப நேரத்துக்கு நிற்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் குளிக்கக்கூடிய பாத்ரூம் மக்கு, கப்பு இந்த மாதிரி வந்து பாசாமோ இல்லை உப்பு கரை பிடிச்சோ இருக்கும். ஸோ இதை ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. கை வலிக்க போட்டு தேய்க்க வேண்டாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நம்ம வீட்டில் புளிச்ச மாவெல்லாம் இருக்கும் இல்லையா, இனி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணிடாதீங்க புளிச்ச மாவெல்லாம். ஸோ இதை வந்து நம்ம இந்த கப்பு ஃபுல்லாகவே வந்து நம்ம அப்ளை பண்ணி வைக்க போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். நீங்கள் எந்த ஒரு இதுவுமே அதில் பண்ண வேண்டாம். இந்த ஊற வைக்கையில் கொஞ்சமாக நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறதுனால ஆப்போ சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறனாலுமே சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. ஸோ உங்களுக்கு சேர்த்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடாவுமே ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரைகளை நீக்கிறதுக்கு, கிருமிகளை நீக்கிறதுக்குமே அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருப்பம் இருந்தால் அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சுருங்க. புளிச்ச மாவில் எப்படி கரை போகும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ரிசல்ட்டு தரும். ஸோ ஃபுல்லாக இப்போ வந்து நான் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இது நல்லா 5 நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஊறிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம சாதாரண நார் ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம வந்து தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பாத்ரூம் மக்கு, நம்ம குளிக்க போகிற மக்கு, இதில் தான் நம்ம ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இதை வந்து ரொம்பவே நம்ம நீட்டாக வச்சுக்கணும். இனிமேல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ரிசல்ட் நல்லா தரும். நம்ம நார்மலாக கீழே ஊற்றக்கூடிய புளிச்ச மாவில் இப்படி ஒரு டிப்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களே ஆச்சரியம் தான் படுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போ ஃபுல்லாக தேய்ச்சிட்டு நான் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள்.
நான்
இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ ஃபுல்லாகவே கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு வந்திருக்குன்னு. ஸோ இந்த இடம்ல எந்த அளவுக்கு பிளாக்காக இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் காமிச்ச பிக்கை எடுத்து பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த இடமே அவ்வளோ ஒரு சைனிங்காக ஒரு சாஃப்டாக இருக்குது. ஒரு நம்ம உப்பு கரையாக இருக்கையில் நர நரன்னு இருக்கும் இல்லையா, அந்த எதுவுமே இல்லை. ரொம்ப நேரம் நீங்கள் கை வலிக்கெல்லாம் தேய்க்கவே வேண்டாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், பளிச்சுன்னு மின்னுது பாத்ரூம். ஃபோன் வாங்குகிற டப்பாலாம் நம்ம வீட்டில் நிறையவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நார்மல் ஃபோனாக இருந்தாலும் சரி, ஆண்ட்ராய்ட் ஃபோன் பாக்ஸாக இருந்தாலுமே சரி, இதை வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம வந்து ரீயூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பாக்ஸை வந்து இந்த மாதிரி நார்மல் ஃபோனோட பாக்ஸை வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே உள்ள ஒரு பார்ட்டையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நான் வீடியோ கட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம பின்னாடி டபுள் சைஸ் செல்லோ டேப்பை போட்டு நம்ம கிச்சன் டைல்ஸில் தான் ஒட்ட போகிறோம். ஸோ கிச்சன் டைல்ஸில் ஒட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு செல்ஃப் மாதிரி இது யூஸ் ஆகும். நார்மல் ஃபோனோட பாக்ஸாக இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். ஸோ நான் ஆண்ட்ராய்ட் ஃபோன் பாக்ஸாக இருந்தால் நீங்கள் கட் பண்ணவே தேவையில்லை. ஸோ ரெண்டு பாக்ஸஸையுமே வந்து நம்ம நார்மலாகவே செல்லோ டேப் போட்டு நம்ம இது இப்போ ஒட்டிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து டபுள் சைஸ் செல்லோ டேப்பு ரெண்டு இடத்துல ஒட்டிட்டு நம்ம கிச்சன் டைல்ஸில் அப்படியே வந்து ஸ்டிக் பண்ணிட வேண்டியதான். ஸ்டிக் பண்ணிவிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா குக்கரோட வெயிட்ரையோ இல்லை லைட்ரு, நம்ம சிசர் இதெல்லாம் வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். குக்கரோட வெயிட் நம்ம எங்கே வைக்கிறோமே தெரில, மறந்து போயிடுதுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி எரேசர், பிள்ளைங்க யூஸ் பண்ணுற எரேசரில் வந்து ரொம்பவே இந்த மாதிரி பென்சில் கரை, பேனா கரை இந்த மாதிரி இருக்கும். இப்படி இருக்கிறனால நம்ம பேப்பரில் எழுதுறதுனால இதில் உள்ள அழுக்குமே சேர்ந்து பேப்பரில் வந்து நம்மளுக்கு கோடு மாதிரி வரும். ஸோ இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயை வச்சு நல்லா ரப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இதில் உள்ள பென்சில் கரை, பேனா கரை எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கிளியராகி வந்துடும், பளிச்சுன்னு ஆயிரும். ஃபஸ்ட்டு இருந்த ரப்பருக்கும் இப்போ இருக்கிறதுக்குமே வந்து உங்களுக்கு நிறையாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸ்கூல்லேருந்து வந்ததும் பிள்ளைங்களோட ரப்பரை வாங்கி பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை பிள்ளைங்களுக்குமே சொல்லிக் கொடுங்க, நீங்களுமே செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். இதுக்கப்புறம் வந்து ரப்பரில் கொஞ்சமாக டால்கம் பவுடரோ இல்லை பச்சரிசி மாவு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய
எந்த ஃப்ளாராக இருந்தாலுமே சரி, இது மேலே போட்டு ரப் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி ரப் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம எண்ணெய் விட்டு நம்ம க்ளீன் பண்ணோம் இல்லையா, அந்த பிசு பிசுப்பு கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன பவுடர், டால்கம் பவுடரோ இல்லை பச்சரிசி மாவோ எது வேணாலும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பிடிஎஸ்ஆர் பாக்ஸ்லலாம் இந்த மாதிரி மூடி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூடி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மூடிஸ்லாம் ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூடியில் வந்து நம்ம இந்த மாதிரி டபுள் சைஸ் செல்லோ டேப்பை வந்து நல்லா ஸ்டிக் பண்ணிக்க போகிறோம். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த மாதிரி ஸ்டிக் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இந்த டிப்பை வந்து ரொம்பவே பழைய டிப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ஸ்டிக் பண்ணுற மாதிரி ஸ்டிக் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவிட்ச் பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, இதில் வந்து பிள்ளைங்க வந்து ஓயாமல் போய் சுவிட்சை போட்டு அமுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு மழை நேரத்தில் கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஏன்னா சாக் வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகும் இல்லையா. ஸோ கரண்ட் பாஸ் ஆகிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸில் வந்து இதை ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம திறக்கிறதுக்கும் போடுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை உடனே போய் செய்யுங்க. இந்த டிப்பு ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ் தான், பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம வாழைக்காய் நறுக்குனதுக்கப்புறம் இல்லை வெங்காயம் நறுக்குனதுக்கப்புறம் பலாப்பழம் நறுக்குனதுக்கப்புறம் நம்ம கை வந்து ரொம்ப பிசு பிசுன்னு, வாழைக்காய் நறுக்குனதுக்கப்புறமா ரொம்ப கருப்பாக இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து வீட்டில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம தண்ணியில் சேர்க்காம நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணி கை ஃபுல்லாக ரப் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணியில் ஊற்றி கழுவுனோம் அப்படின்னா வாழைக்காய் நறுக்குனையோ இல்லை நம்ம பலாச்சோளம் நறுக்குன அந்த பிசு பிசுப்பாக கொஞ்சம் கூட நம்ம கையில் இருக்காதுங்க. இனிமேல் இந்த மாதிரி நறுக்குனதுக்கப்புறம் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். கை ரொம்ப பளிச்சுன்னு பிசு பிசுப்பு இல்லாமல் ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூவை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸை வந்து நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி தண்ணி வடிய விட்டு கமுத்து போட்டிருப்போம். நம்ம நார்மலாக வாஷ் பண்ணி வைக்கிறதுனால நம்ம பிள்ளைங்களோட பாக்ஸில் அந்த ஃபங்கஸ் பாக்டீரியாலாம் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிருக்காது. வாஷ் பண்ணி முடித்ததும் ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி சுடுதண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக உப்பும் எலுமிச்சை சாறும் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்க லஞ்ச் பாக்ஸை வந்து அதில் ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் நல்லா ஊற போட்டுருங்க. ஸோ இதனால் வந்து நம்ம அதில் உள்ள பாக்டீரியா ஃபங்கஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆயிரும். பிள்ளைங்க சாப்பிட்டதுமே கழுவாமல் அப்படியே மூடி வச்சு கொண்டாடுறாங்க. ஸோ இதனால் அந்த நேரத்தில் நிறையா பாக்டீரியாஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேல் பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸோ இல்லை ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸோ இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு வாரத்துக்கு ஒரு 2 டைம்ஸ் ஆச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு அடிக்கடி வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ஊற விடுங்க. பிள்ளைங்க கொண்டு போகிற ஸ்பூனையுமே அதில் வந்து நல்லா ஊற விடுங்க. நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிற பாத்திரம் வந்து ஹாட் பாக்ஸாக இருந்தால் கூட ஓகே, ஏன்னா அதில் கொஞ்சம் சூடு ரொம்ப நேரத்துக்கு நிற்கும். ஸோ நான் ஊற்றி வச்சுருக்க பாத்திரமே வந்து ஹாட் பாக்ஸ் பாத்திரம் தான். இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு சூடு அதிக நேரம் நிற்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ஒரு 15 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கவிழ்த்து வச்சு காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் வந்து 100% வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் உங்களோட ரிவ்யூவை என்னோட ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, துணி காய வைக்கையில் நம்ம கிளிப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் எல்லா துணியிலுமே போட்டு வைப்போம். ஆனால் நம்ம துணி எடுக்க போகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சில துணி வந்து கீழே விழுந்தே கிடக்கும். ஏன்னா கிளிப்பு வந்து அந்த அளவு க்ரிப்பாக பிடிச்சிருக்காது. ஸோ இந்த மாதிரி ஆகக்கூடாது, இனிமேல் துணி வந்து கீழே விழுகக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா இனிமேல் இந்த மாதிரி கிளிப்பை போடுங்க. உங்களுக்கு வந்து கீழே விழுகவே விழுகாது. ஸோ முக்கியமான துணி சாரீஸ்லாம் வந்து பறந்து கீழே விழுகக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி போடுங்க. நான் போடுற மாதிரி கிளிப்பை வந்து ஒரு கார்னரில் வந்து கீழே இப்படியும் இன்னொரு கார்னரில் இன்னொரு கிளிப்பையும் நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி காற்றடிச்சு நம்மளுக்கு இந்த மாதிரி சுருண்டும் கிடக்காது. ஸோ அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமான காற்றடிக்குது இல்லை கீழவே விழுகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போடுங்க. புது சாரீஸ்லாம் நம்ம காய வைக்கையில் இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவும் சீக்கிரமாகவே காஞ்சிரும். நம்ம காற்றுனால நம்மளுக்கு வந்து கலைஞ்சி கிடக்காது. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வீடு கூட்டுற தொடப்பம் எல்லாமே வந்து நம்மளுக்கு கொஞ்ச நாளில் வந்து கொஞ்சம் ரஃப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். வாங்கின புதுசில் வந்து நம்மளுக்கு நல்லாவே சாஃப்டாக இருக்கும் கூட்டையில். அதுக்கப்புறம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு உதிரவும் ஆரம்பிச்சிடும், நம்மளுக்கு கொஞ்சம் ரஃப்பாகவும் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் சொட்டு சொட்டாக நம்ம கையில் விட்டு நல்லா தேய்ச்சி விட போகிறோம். ஸோ நம்ம தேய்ச்சி விட்டோம்னா நம்மளுக்கு அந்த ஸ்மூத்தினஸ் வந்து நம்மளுக்கு வந்துடும். நம்ம வந்து கூட்டையில் அதே மாதிரி அந்த ரஃப்னஸ் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம தொடப்பத்தை வந்து கொஞ்சம் நாளைக்கு வச்சு ஓட்டிடுவோம் அப்படின்னு நினச்சிட்ருப்போம் இல்லையா, கொஞ்சம் தேஞ்ச ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த டயத்தில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஓரளவு தேஞ்சு வந்துடும். நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு மந்த் நம்ம ஓட்டிட்டோம் அப்படின்னா புது விளக்கமாறு வாங்கிடலாம், புது தொடப்பம் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து சொட்டு சொட்டாக விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதனால நம்மளுக்கு அந்த தொடப்பத்தோட தோகை ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ரஃப்னஸ் போய் நல்லா ஸ்மூத்தியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நம்ம ஏன் இப்படி தேய்ச்சி விடுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒன்றோட ஒன்றா ஒட்டி போயிடாமல் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி தட்டி விடுறது. ஸோ இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விடுறதுனால ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு சாஃப்டாக ஒரு லுக்காக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். எல்லா பக்கமுமே இந்த மாதிரி திருப்பி திருப்பி நீங்கள் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு திருப்பி சொட்டு சொட்டாக விட்டு நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டால் தான் நம்மளுக்கு நல்லா ஸ்மூத்தினஸ் கிடைக்கும். ஸோ அதுக்காண்டி அதிகமான தேங்காய் எண்ணெயை விட்டுற வேணாம், நம்ம சொட்டு சொட்டாக விட்டாவே போதும். ஸோ அதுவே போதுமான அளவு தான். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட தாட்டை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.